मार्कोटॉक्सिकारा <laughs>

அதை அவள் போட்டாள் 42 Jesus called his disciples இயேசு தம்முடைய கூப்பிடுகிறார் I want to tell you something wonderful I saw just now நான் இப்ப பார்த்த அற்புதமான ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல போறேன் one widow ஒரு விதவை she had only two pies அவளுக்கு இருந்ததெல்லாம் ரெண்டே பைசா தான் she put it there அந்த காணிக்கை பெட்டியிலே போட்டாள் I tell you நான் உங்களுக்கு சொல்றேன் all the money in that box cannot equal this two paisa காணிக்கை பட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அவ்வளவு பணத்தை சேர்த்து பார்த்தாலும் இந்த ரெண்டு பைசாவுக்கு பாஸ்டர் பாஸ்டர் ஸ்பீக் லைக் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு இது போல பார்த்திருக்கிறீர்களா இஸ் வி இப்படி தான் காணிக்கை கொடுக்கப்பட வேண்டும் நாம் இயேசு மட்டுமே உற்சாகமாய் லிட்டில் லிட்டில் கொஞ்சமாக இருந்தாலும் There are many people to whom I have said like this Brother, don't send any money to our church. You have a lot of needs for your own children. You are a poor man. Take care of your children. Provide for them, for their food, education. God has got enough. He has got enough and he's the owner of all the gold and silver in the world. And there are many rich people who are his children, and they will take care of all those needs. we operate differently in the area of money from all the other churches because of this reason. because we believe jesus sits opposite the offering box to see how they put

நீங்க ஒரு நல்ல காரியத்தை செய்றீங்க and you sought honor for it from people அதற்காக ஜனங்களிடம் இருந்து கனத்தை எதிர்பார்க்கிறீர்கள் for supposing you are praying in public நீங்க பொதுபடியா ஜெபம் பண்றீங்கனு வைத்துக்கொள்வோம் in the meeting கூட்டத்துல ஜெபிக்கிறீங்க as you are praying நீங்க ஜெபிக்கும் பொழுது your mind is going what are these people thinking of my prayer நீங்க ஜெபித்துக் கொண்டே இருக்கீங்க நான் மனதை என்ன சிந்திக்கிறது என் ஜெபத்தை பத்தி இப்ப இவங்க எல்லாம் என்ன நினைக்கறாங்க என்ன சொல்றாங்க you have immediately become naked உடனடியாக நீங்கள் suddenly your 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 clothes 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 dropped dropped off off brother stop prayer prayer put on your again before you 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 continue your prayer. how many of you recognize this as as soon as sin comes into your life you're naked imagine if your physical clothes dropped off while அங்கே ஆடை கீழே கீழே அருமையான ஜெபத்தை எத்தனை பேர் கொள்கிறீர்கள் பாவம் வந்த நீங்கள் கொண்டே விழுந்துச்சுனா எப்படி இருக்கும் your your pant drops while while you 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 are are praying. praying praying. praying praying, What will you do? Will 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 do? stop stop stop. or or not? <laughs> not? falls off, sisters, while praying. Will you stop praying or not? Of course you will stop. Look at sin like that. Oh God! I yeah. to... I was praying. I was seeking honor நீங்கள் பேண்ட் அப்படியே நிறுத்த நிறுத்த மாட்டீங்களா ஆம் பாவத்தை இப்படி மக்களுடைய கணத்தை தேடிட்டேன்

Keep your heart holy like that. You become naked as soon as you sin. There's something else I want to show you from the Old Testament. God wanted His people to know how serious sin was. Leviticus. <laughs>

வீர் சீடி கால் த்ரூ த பைபிள் இன் செவென்டி ஹவர்ஸ் எழுபது மணி நேரம் த்ரூ த பைபிள் என்றதான ஒரு சீடி இருக்கிறது ஹோல் ஒன் ஹவர் ஆப் ஸ்போகன் ஆன் லிவிடிக்ஸ் லேவி ராகவும் புத்தகத்தை குறித்து ஒரு மணி நேரம் நான் பேசியிருக்கிறேன் யு கேன் லிஸ்ஸன் டூ நீங்களதை கேளுங்கள் ஏன்னா லிட்டர் வாயல் வீ பில் பி பப்ளிஷிங் இட் இன் டேமல் ஆசோ இன்னும் கொஞ்சம் நாட்டிலேயே தமிழ்லையும் கூட நாங்கள் வெளியிட ஆக்சுவலி கேரகிறோம் வீ ஆல்டி காட் இட் ஐ திங் என் டேமுல் ஐ டோன் ஒரே ஸ்பீன் ரிலீஸ் ஏற்கனவே தமிழில் வந்து விட்டதா என்று தெரியவில்லை உங்களுக்கு கிடைத்திருக்காதா என்றும் தெரியவில்லை அன் லிவிடிக் இஸ் சேர் டூ ஃபோர் லேவி ராகம் நான்காம் அதிகாரம்

யாராலும் பொதுவான ஜனங்களிலே எவன் ஒருவன் பாவம் செய்தாலும் அங்கே வேண்டுமென்றே என்று பாவம் அல்ல ஆனால் தெரியாமல் செய்த பாவம் தற்செயலாக செய்த பாவம் பீப்புள் கமிட்டட்லி சாதாரண ஜனங்களிலே எந்த ஒரு மனிதனும் தற்செயலாக ஒரு பாவத்தை செய்தால் in doing anything which the lord said should not be done ஒன்றை செய்ய என்று சொன்ன காரியத்தை அறியாமல் செய்திருந்தால் அறியாமையாலே let's read that slowly again மீண்டும் அதை நாம் மெதுவாய் நாம் வாசிப்போம் any of the common people சாதாரண ஜனங்களில் ஒருவன் sins without knowing அறியாமையினால் கர்த்தரின் கட்டளைகளில் யாதொன்றை மீறி and does something which the lord said should not be done கர்த்தர் செய்ய கூடாது சொன்ன காரியத்தை அவன் செய்திருந்தான் he becomes guilty immediately அவன் உடனடியாக குற்றவாளி ஆகிறான் but he doesn't know he is guilty ஆனால் தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரியவில்லை but verse 28 28 ஆம் வசனம் when he becomes aware of it தான் செய்தது பாவம் என்று தனக்கு தெரிய வரும்போது that will take some time அதுக்கு கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும் he is guilty from the time he did it

thing I signed and got some money in the office was a false statement. Hello, lagettere kairuthipote pallathi petrukundani. Adi thavarano oru vasagatthi kairuthi. That thing I did in the church was wrong. Sabirana anneki sehideni. Adi thavaru. That time I preached or prayed, it was for my honor. Anneki naal prasengithenai, jebithenai. Yonde ganatthika keseiden. I didn't know it when I was preaching or praying. Anneki jebi kumurudho, prasengi kumurudhen. Anneki kerezhariyuvan. Later on, it becomes aware. Adarke peragana na deyariya I was guilty from the time I did it. Ana de sehiden arthilandhen putravali. But I. God holds me responsible only after I know it. How merciful God is. Even though you're guilty, He doesn't hold you responsible until you know it. But when you come to know it, if you are living in the Old Testament, what should you do? Get a goat. Say, Lord, I'm a farmer, I don't have any goats.

we have not not understood it we say brother sing, I sing. I I I I am trying to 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 sin sin but but try speak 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 kindly kindly <laughs> rudely I tell you if you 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 if buy 4,000 every time your your wife you will speak very kindly to your wife will very from tomorrow onwards என்று போதிக்கிறார் நாம் அதை சவுனி ஆனாலும் ஆனாலும் பாவம் பாவம் நான் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் மனைவி மனைவிடத்திலே கண்ணிய குறைவாய் நீங்கள் பேசி நாலாயிரம் ரூபாய் ஆட்டை வாங்க வேண்டுமானால் அது தெரிந்திருந்தால் நீங்க நாளிலே ஒரு நாளிலே பாவம் செய்து நிறுத்தி விடுவீர்கள் வாட் டு வி சே நாம என்ன செய்கிறோம் ஐ டோன்ட் ஹேவ் டு பே கோட் நான் போய் ஆட்டை ஆட்டை எல்லாம் பலி செலுத்த தேவ இல்லை லார்ட் ஆஃப் ஜீசஸ் எனக்கு இயேசுவின் இரத்தம் இருக்கிறது வாட் இஸ் தட் வொர்த் அது அவருடைய விலை என்ன

WHY these OLD TESTAMENT PEOPLE TOOK SIN MORE SERIOUSLY THAN TODAY'S CHRISTIANS இன்றைய காட்டிலும் பழைய கால மக்கள் ஏன் பாவத்தை சீரியஸாக எடுத்துக்கொண்டார்கள் என்று உங்களுக்கு விளங்குகிறதா இருபத்தி ஒன்பதாம் வசனம் THE SON OF GOD AND TREATED THE BLOOD OF JESUS

கிரேக்க மொழியில உண்மையான வார்த்தை தன்னை பரிசுத்தம் செய்த ரத்தத்தை அசுத்தம் என்று என்னது என்று சொன்னால் பொதுவானது என்று மீன்ஸ் யூ ஹேவ் ட்ரீட்டட் தி லைக் समथिंग चीप இயேசுவின் இரத்தத்தை ஒரு விலை குறைவான மட்டமான ஒரு காரியமா எண்ணி விட்டீர்கள் இஃப் யூ ஆர் இன் தி ஓல்ட் கவனன்ட் யூ

You deserve a greater punishment than all those Old Testament people. But our message is not a message of condemnation. There is forgiveness with God. தேவனிடத்திலே மன்னிப்பு உண்டு லெட் அஸ் ரிபென்ட் நாம் மனம் திரும்புவோம் ஃபர்கிவ் மீ லார்ட் ஃபார் டேக்கிங் சின் சோ ஆண்டவரே பாவத்தை நான் எளிதா எடுத்துக்கொண்டேனே என்னை மன்னியும் ஆண்டவரே என்று கேட்போம் ஹெல்ப் மீ டு டேக் சின் மோர் சீரியஸ் பாவத்தை ஆண்டவரே சீரியஸா எடுத்துக்கொள்ள உதவி செய்யும் வேல்யூ தி ब्लड ஆஃப் ஜீசஸ் மோர் இயேசுவின் இரத்தத்தை ஆண்டவர் இன்னும் அதிகமாய் விலை மதிப்பு கொடுக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே நாம் ஜெபிப்போம் ஹெவன்லி ஃாதர் பரலோக பிதாவே ஹெல்ப் அஸ் டு டேக் சின் மோர் சீரியஸ்லி இன் आवर லைஃப் உங்களுடைய வாழ்க்கையை பாவத்தி இன்னும் அதிக சீரியஸா எடுத்துக்கொள்ள உதவி செய்யும் பிதாவே ஆமீன்